வணக்கம். இன்றைக்கி அண்ணாமலை டுடேயில் நம்ம வந்து மொத்தமாக 6 செய்தி பார்க்க போகிறோம். அதில் வந்து ஒரு 3 நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுக்கிறாங்க. ஒன்று வந்து ஸ்ரீராம் அகாடமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பள்ளியோடைய ஒரு நிகழ்ச்சியில் ஒரு சொற்பொழிவு, ஒரு 30 நிமிஷம் சொற்பொழிவு, ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு ஸ்பீச்சு. இப்போ தான் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி ரோட்டரி கிளப்பில் பேசின ஸ்பீச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இன்றைக்கி இன்னொரு வேறு லெவலில் ஒரு எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிற மாதிரியான ஒரு ஸ்பீச்சு. அதை கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், நான் லிங்க்கும் ஷேர் பண்ணுறேன். அது வந்து முதல் அப்டேட்டு. ரெண்டாவது, ஒரு பொன்னூஞ்சல் விழா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூரில் நடந்திருக்கிற ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துட்டு அதை பற்றின டீட்டெயில்ஸ், அது வந்து ரெண்டாவது அப்டேட்டு. மூணாவது, இன்னொரு ஒரு அறக்கட்டளை ஸ்கூல் அதோடைய ஒரு ஐம்பெரும் விழா, அதில் வந்து பங்கேற்றுக்கிறாங்க. அது வந்து மூணாவது அப்டேட்டு. நாலாவது வந்து அவர் அவருடைய ஜல்லிக்கட்டு மாடு வளர்க்குறாங்க அண்ணாமலை அவர்கள். அந்த மாடை வந்து ஜல்லிக்கட்டுக்காக தயார்படுத்தி இருக்கிறாங்க. அதை பற்றி ஒரு விரிவான ஒரு எமோஷனல் பதிவு ஒன்று போட்டிருக்கிறாங்க. அது வந்து நாலாவது அப்டேட்டு. அதுக்கப்புறம் 2 வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் தான் இன்னையோட அண்ணாமலை டுடே. நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. ஸோ நான் முதல்ல அந்த ஸ்பீச்சோட ஹைலைட்ஸ் சொல்லிடுறேன். அப்போ அந்த ஸ்கூலில் வந்து ஒரு ஸ்பீச் ஃபஸ்ட் ஆரம்பிக்கிறார். ஆரம்பிக்கும்போது சொல்கிறாரு, இந்த மாதிரி என்கிட்ட சொன்னாங்க சார், இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனலாக பேசுங்க சார்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன், சார் இந்த ஜென்சி பசங்க கிட்டலாம் பேசுகிறதே கஷ்டம், எப்படி நம்ம மோட்டிவேஷனலாக என்ன பேசுகிறது? ஏன்னா அவ்வளோ ஃபோன்ஸ் இருக்குது, அவ்வளோ இது இருக்குது, அதாவது கம்ப்யூட்டர் கேம்ஸ் விளாட்றாங்க, வீடியோ கேம்ஸ் விளாட்றாங்க, அவங்களுக்கு மைண்ட்லாம் அவ்வளோ தூரம் டிஸ்ட்ராக்ட் ஆகிருக்குது, அவ்வளோ தூரம் அட்வான்ஸாக ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்குது. அப்போது அந்த காலகட்டத்தில் நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு எல்லாத்தையும் சொல்கிறது, ஒரு குழந்தை கிராமத்தில் பிறக்குதுன்னு சொன்னாலே அவங்க வந்து பாக்கியம் பண்ணவங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து இயற்கையாகவே ஒரு டிசிப்ளின் கிடைக்குது, இயற்கையாகவே அவங்களுக்கு ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்குது. இப்போது கிராமத்தில் விவசாயி பையனாக இருந்தாங்க, குழந்தையாக இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்லேயே பெற்றவங்கெல்லாம் சீக்கிரம் எந்திரிச்சிருவாங்க, விவசாயம் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு கடுமையாக உழைப்பாங்க, அதெல்லாம் பார்த்து வளர்றாங்க. அப்போ அவங்களுக்கு இயற்கையாகவே ஒரு டிசிப்ளின் வந்து வந்துடுது. அது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜெனரஸாகவும் இருப்பாங்க. பொதுவாகவே பார்த்தா கிராமப்புறங்களில் இருக்கிற குழந்தைங்க வந்து சுற்றுப்புற சூழல் எல்லாம் பார்த்து வளரும்போது கொஞ்சம் ஜெனரஸாக இருப்பாங்க. அப்போது என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு இப்போ கிராமம் அந்த சார்ந்த இடத்துல இருக்கிறீங்கனாலே நீங்கள் வந்து பாக்கியம் பண்ணவங்க. இது வந்து மற்ற இடங்கள்லாம் கிடைக்கிறது. இப்போ சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏசி, ஸ்கூலுக்கு போகிற பஸ் ஏசி, ஸ்கூலுக்குள்ளே ஏசி, திரும்ப வெளியே வரும்போது ஏசி, சாப்பிட்ற இடத்துல ஏசி, இப்படி எல்லாமே ஏசி ஏசின்னு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து சாதிக்கணுன்ற ஒரு வெறியே இருக்காது, அந்த வயிற்றில் ஒரு அக்னியே இருக்காது. ஸோ அப்போது கிராமத்துக்கு அவங்களுக்கு டிசிப்ளின் கிடைக்குது, ஒரு ஜெனராசிட்டி இருக்கும், அதே சமயத்தில் அவங்களுக்கு சாதிக்கணுன்ற ஒரு வெறி இருக்கும். இதெல்லாம் அவங்களுக்கு இயற்கையே கொடுத்துருது. அதனால் இங்கே இருக்கவங்களாம் முதல்ல என்ன பண்ணாதீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூரில் படிக்கலையே, நம்ம சென்னையில் படிக்கலையேன்னு வருத்தப்படாதீங்க. நீங்கள் இப்போது உங்களுக்கு கிடைச்சிருக்கிற பாக்கியம் வந்து பெரிய பாக்கியம். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னு சொன்னால், நம்மளுடைய முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயா அவங்க கிட்ட கேட்டாங்க, நீங்கள் சாதிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் எதுன்னு கேட்கும்போது அவர் வந்து எனக்கு டிசிப்ளின். அந்த டிசிப்ளின் எனக்கு எப்படி வந்துச்சுன்னா, அவர் பிறந்த ஊரில் வந்து அவங்க வீட்டில் அவங்க அப்பா தாத்தா எல்லாருமே நியூஸ் பேப்பர் ஏஜென்ட்ஸு. ஸோ அவரும் வந்து சின்ன வயசுலேயே நியூஸ் பேப்பர் போட ஆரம்பிச்சிட்டாரு. 5 மணிக்கெலாம் போய் நியூஸ் பேப்பர் போடணும். அப்போ 5 மணிக்கு எந்திரிக்கணும், அப்புறம் எந்த வீட்டுக்கெலாம் வந்து நியூஸ் பேப்பர் போடணும்னு அந்த வீடு ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் அந்த வீடு ஒரு ஒரு வீடு ஒரு ஒரு நியூஸ் பேப்பர் போடுவாங்க. தமிழ் பேப்பராக இங்கிலீஷ் பேப்பராக ஞாபகம் வச்சுக்கணும். தமிழ் பேப்பருக்குள்ளேயே வந்து தினமலரா தினத்தந்தியா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இந்த அளவுக்கு வந்து ஆரம்ப காலகட்டத்தில் சின்ன வயசுலேயே அவங்க ஆரம்பிக்கும் போது எனக்கு அந்த சூழ்நிலை தான் நான் ராமேஸ்வரத்தில் ஒரு ஏழ்மையான ஒரு நியூஸ் பேப்பர் போடுற குடும்பத்தில் பிறந்தது. அந்த பழக்கம் தான் எனக்கு பெரிய டிசிப்ளின் கொடுத்து அதனால தான் எனக்கு சாதிச்சேன்னு சொல்லி அப்துல் கலாம் அவர்களே சொல்லியிருக்காரு. அப்போ அதனால நீங்களாம் வந்து பாக்கியம் பண்ணவங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். அப்புறம் நானும் வந்து பெற்றவங்க கிட்ட, பேரண்ட்ஸ் கிட்ட என்ன ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன்னு சொன்னால், நம்ம கஷ்டப்பட்டோம், நம்ம குழந்தைங்களாவது கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்காதீங்க. கஷ்டம் தான் வந்து என்ன பண்ணுதுன்னா குழந்தைங்களை வந்து மெருகேற்றும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கும், பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அதனால் தயவு செஞ்சு நான் கஷ்டப்பட்டேன் அதனால் குழந்தை கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எந்த கஷ்டமே தெரியாமல் வளர்க்காதீங்க. கஷ்டத்தை கொடுங்க, அப்போ தான் அவங்களுக்கு தெரியும். இப்போ கவர்மெண்ட் பஸ்லாம் போய் வந்து எல்லாம் பண்ணாங்கன்னா தான் அவங்களுக்கு வந்து சுற்றி புற்றிலாம் தெரியும். நிறைய குழந்தைங்கள் சிட்டியில் இருக்க குழந்தைங்களாம் ஏழைன்னா என்னன்னே தெரியல, ஏழை எப்படி இருப்பாங்கன்னே தெரியாது, வாழ்க்கையில் கஷ்டம்னா என்னன்னே தெரியாது, வேர்வைன்னா என்னன்னே தெரியாது. குழந்தைங்களுக்கு வேர்வை வரட்டும், கஷ்டப்படட்டும், கொஞ்சம் அடிபடட்டும். இப்போ நம்ம பார்த்தா சின்ன வயசுலேயே குழந்தை வந்து நடக்க ஆரம்பிக்கும் போதே உளுந்து தானே எந்திரிக்குது. அப்படின்னா அவங்க கஷ்டப்பட்டு தானே அவங்க வந்து வளர்றாங்க. அப்போது தோல்விங்கிறதே வந்து தப்புங்கிற மாதிரி எடுத்துக்காதீங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, நம்ம ஒரு மனித பிறவியாக இருந்து குழந்தைகளை நம்ம ஃபஸ்ட் ஸ்டெப் எடுக்கிறதே தோல்வியில் தான் நம்ம எடுத்து வைக்கிறோம். எந்திரிச்சு நடக்கும்போதே உளுந்து தான் ஆரம்பிக்கிறோம். அதனால் நீங்கள் அதை தப்பாக பண்ணாதீங்க. குழந்தைங்களுக்கு வந்து எல்லா கஷ்டமும் தெரியட்டும், இது பண்ணட்டும்னு சொல்லி அழுத்தி சொல்கிறது ரொம்ப பயங்கர வேலிட் பாயிண்ட். ஏன்னா கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருக்கோம், நல்லது பண்ணுறோம் நினச்சிட்டு குழந்தைங்க கெட்டதாக பண்ணிட்டு இருக்கோங்கிறது சமுதாயத்தில் நிறைய நடந்துட்டு இருக்கு. எனக்கு இதுக்கு உடனே வர்ற எடுத்துக்காட்டு எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னு கேட்டிங்கன்னா, மகாபாரதத்தில் வர்ற துரோணாச்சாரியார் அவர் பையனுக்கு பண்ண பாசத்தின் அடிப்படையில் அவர் வந்து கொண்டு போனது தான் எனக்கு அடிக்கடி ஞாபகம் வந்துட்டே இருக்கும். ஸோ இதை வந்து அவர் சொல்லலை, எனக்கு தோணுச்சு சொல்கிறேன் நடுவில். இன்னொன்று, கிராமத்தில் இருக்கவங்களுக்கு வந்து இந்த சோஷியல் மீடியா அடிக்ஷனு, இந்த மொபைல் டிஸ்ட்ராக்ஷன் இதுவும் கம்மியாக இருக்கும். அப்போ எல்லா விதத்துலையுமே அவங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு சூழல் அமைஞ்சிருக்கும். நீங்களும் என்ன பண்ணாதீங்கன்னா, தயவு செஞ்சு சோஷியல் மீடியாவில் வந்து பிள்ளைங்களை விட்டுறாதீங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, ஆஸ்திரேலியன் பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணிட்டாருன்னா, 16 வயசு வரைக்கும் என் மொத்த நாட்டிலேயே வந்து நான் சோஷியல் மீடியாவை வந்து இளைஞர்களை 16 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு வந்து நான் பேன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால அக்கௌண்ட் கூட ஓப்பன் பண்ண முடியாது. அவர் சொல்கிறாரு, பெற்றவங்க உங்களால் வந்து குழந்தைங்களை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு எனக்கு தெரியுது, அதனால் நான் என்ன பண்ணிடுறேன், நான் வந்து அந்த பொறுப்பு எடுத்துக்கிறேன், நான் வந்து பேன் பண்ணிடுறேன். அவங்க என் மேலே கோவமாக இருக்கட்டும், என் மேலே வந்து அவங்க வருத்தமாக இருக்கட்டும், அது பரவாயில்ல, ஆனால் 16 வயசுக்கு அப்புறமா அவங்க சோஷியல் மீடியா வந்தால் போதும்னு அவர் ரூலே போட்டார். அதனால் எனக்குமே என்ன தோணுதுன்னு சொன்னால், நீங்கள் வந்து பண்ணாதீங்க, சின்ன வயசுலாம் அவங்க சோஷியல் மீடியா தேவையில்லை, நோ சொல்ல கற்றுக்கணும். குழந்தைங்க வந்து அந்த மாதிரி ஒரு டெம்ப்ட் ஆகி அவங்களுக்கு வந்து ஒரு டேஸ்ட்டு கிடச்சிருச்சுன்னு சொன்னால், சோஷியல் மீடியா டேஸ்ட்டு, இந்த டெக்னாலஜி டேஸ்ட்டு, கேம்ஸ் டேஸ்ட்லாம் வந்துருச்சுன்னு சொன்னால், அப்புறம் நீங்கள் 16 18 வயசில் அவங்கள திரும்ப வந்து பிடிச்சி கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் சாதிக்கணும், பெருசாக வரணும்னு சொன்னால் இந்த டிசிப்ளின் இல்லாமல் நம்மளால் பண்ணவே முடியாது. அதனால் பெருசாக ஒரு பேப்பரில் டிசிப்ளின் அப்படின்றத முக்கியத்துவத்தை எடுத்து நீங்கள் வீட்டில் ஒட்டிக்கோங்க. டிசிப்ளின் தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். நீங்கள் நாளைக்கு ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு இன்ஜினியர் ஆகணும், ஒரு ஐபிஎஸ் ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும்னு சொன்னால் டிசிப்ளின் வச்சு தான் நம்மளால் வந்து வளர முடியும். அதனால் அதை மெயினாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறாரு. இன்னொன்று அவர் முக்கியமாக என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, இங்கே எல்லாருக்குமே என்னையோட நிறைய தெரியும். ஏன்னா நீங்கள் எல்லாருமே கிராமத்தில் இருந்து வர்றீங்க, எல்லோரும் விவசாயம் பண்ணுறவங்க, உங்களுக்கு வந்து வாழ்க்கை பாடம் அதிகமாகவே தெரியும். ஏதோ ஒரு சூழ்நிலை நான் மேடைக்கு மேலே இருக்கேன், இந்த சூழ்நிலை நீங்கள் மேடை கீழே இருக்கீங்க. மற்றபடி வந்து இப்போ உங்களை யாராவது ஒருத்தர் வந்து மைக் கொடுத்து பேசணும்னா என்னையோட பிரமாதமாக பேசுவீங்க. ஆனால் இப்போ சூழ்நிலை இப்படி இருக்குங்கிறனால நான் பேசுகிறேன். நான் ஒரு மூணே மூணு விஷயத்தை மட்டும் சொல்லிவிட்டு உங்களுடைய வச்சுட்டு நான் வந்து இந்த ஸ்பீச்சை முடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு மூணு விஷயம் சொல்கிறார். முதல் விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, அஃப்கோர்ஸ் டிசிப்ளின் பற்றி சொல்லிவிட்டு, அந்த டிசிப்ளினுக்கு நான் உதாரணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு விராட் கோலி உங்களுக்கு தெரியுமா? அந்த விராட் கோலி வந்து 2014 ஃபாரின் டூர் போயிருக்கிறாங்க, கிரிக்கெட் வெஸ்ட் இண்டீஸ்க்கு போயிருக்கிறாங்க. அப்போ வெஸ்ட் இண்டீஸில் கிரிக்கெட் விளையாட போகும்போது அந்த இந்தியன் டீமோட செலெக்ஷன் ஹெட்டு அவரும் அவர் ஒய்ஃபும் காலைல 5 மணிக்கு வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 5 மணிக்கு வாக்கிங் கிளம்புறாங்க. பீச் ஓரத்தில் ஒரு பாறை மேலே ஒரு ஆள் உட்காந்துருக்கிறார் 5 மணிக்கு காலையில். அப்போது அந்த சந்தீப் பட்டீலுங்கிறவர் தான் ஹெட் கோச். அப்போ அவர் கேட்குற ஒய்ஃப் கிட்டே, யார் அது பார்த்தா இந்தியன் மாதிரி இருக்கே அங்கே உட்காந்துருக்கிறவர் பார்த்தான்னு சொல்லி உள்ள போய் பார்த்தா யோகா மேட்டு போட்டு விராட் கோலி காலைல 5 மணிக்கு யோகா பண்ணிட்டு இருக்கிறாராம். அது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 45 நிமிஷம் ஜிம்மு, அதுக்கப்புறம் கிரிக்கெட் மேட்ச், அதுக்கப்புறம் திரும்பி சாயந்தரம் வந்து ஒரு 45 நிமிஷம் ஜிம்மு, இப்படி பண்ணிட்டு இருந்திருக்காரு. இவருக்கு பயங்கர ஆச்சரியம், ஏன்னா நேற்று வந்து வெஸ்ட் இண்டீஸ் பேட்டிங் வேறு ஆடிருக்காங்க. ஏன்னா பொதுவாக பேட்டிங் ஆனாங்கன்னா ஃபீல்டர்ஸ் வந்து கொஞ்சம் டஃப்பு. அதை முடிச்சுட்டு காலைல 5 மணிக்கு வெளிநாட்டில் அவர் யோகா பண்ணுறாருன்னு சொன்னால் என்ன மாதிரி ஒரு டிசிப்ளின் இருக்கும். அதே மாதிரி அவர் ரஞ்சி ட்ரோஃபி ஆடும்போதுமே அவர் விளாண்டுட்டு இருக்க அந்த மேட்ச் நடந்துட்டு இருக்கும்போது அவரோட அப்பா தவறிடுறாரு போல். ஆனால் அவங்க அப்பா தவறினாலும் அவர் வந்து திரும்ப அந்த மேட்சை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவருடைய கடைசி சடங்கு வந்திருக்கிறாரு. அப்போ அந்தளவுக்கு ஒரு டெடிக்கேஷன், அந்தளவுக்கு ஒரு டிசிப்ளின், ஒரு தவம் மாதிரி வாழ்ந்துறதுனால தான் அவங்களால இவ்வளோ பெரிய சாதனையாளர்கள் இருக்க முடியுது. அதனால் இப்போ நம்ம விராட் கோலி ஜெயிக்கிறாருன்னு சொன்னால் அவருக்கு பின்னாடி இருந்த உழைப்பும் அந்த டிசிப்ளினும் நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும், அதை மறக்கக்கூடாது அப்படிங்கிறது. அதே மாதிரி இன்னொரு உதாரணம் வந்து நோவாக் ஜோக்கோவிச்னு ஒரு டென்னிஸ் பிளேயர் இருக்கார். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஆஸ்திரேலியன் ஓப்பனில் ஒரு 5-5.5 மணி நேரம் நடாலோட ஒரு மேட்ச் விளாடுறாரு. பயங்கர டஃப். இது வரைக்கும் வரலாறுலேயே அவ்வளோ லென்த்தியான மேட்சே இருந்தது கிடையாது. அந்த மேட்சை வந்து நோவாக் ஜோக்கோவிச் அவர்கள் ஜெயிக்கிறார். அப்போது அது முடிச்சதுக்கப்புறமா அவங்க கிட்ட கேட்குறாங்க, எப்படி நீங்கள் இவ்வளோ பெரிய ஃபிட்னஸாக இருக்கீங்க, இது வரைக்கும் வரலாறுலேயே இவ்வளோ பெரிய மேட்ச் நடந்ததே இல்லையே, நீங்கள் இவ்வளோ ஃபிட்னஸாக இருக்கிறதுக்கு என்ன சீக்கிரட்னு அவர்கிட்ட கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், நான் 2008 சாக்லேட் சாப்பிட்றது நிறுத்திட்டேன். ஏன்னா சாக்லேட் சாப்பிட்றது எனக்கு ஃபிட்னஸ்க்கு வந்து தடங்களாக இருக்குன்னு சொல்லி நிறுத்திட்டேன். இப்போ ஒரு 5 வருஷம் ஆச்சு சாக்லேட் சாப்பிட்றது நிறுத்தி, அதனால தான் இந்த ஃபிட்னஸ் அப்படிங்கிறது. 5 வருஷம் அந்த வேர்ல்டு சாம்பியன் வந்து சாக்லேட் சாப்பிடாம இருக்காருன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இதில் முக்கியமான பாடம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சரி ஜெயிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க, அப்படி சாக்லேட் சாப்பிடுவீங்களான்னு கேட்குறாங்களாமா. அப்போ பொதுவாக எல்லாத்துக்கும் தோணும், 5 வருஷம் நம்ம இது பண்ணோம், ஒரு பிக்கெஸ்ட்டு ஸ்டேஜில் நம்ம ஜெயிச்சிட்டோம், அதாவது கிராண்ட் ஸ்லாம், அது வந்து ஒரு கிராண்ட் ஸ்லாம், அந்த கிராண்ட் ஸ்லாமாக நடாலுக்கு அகேன்ஸ்டாக ஜெயிச்சிட்டோம், லென்த்தியஸ் மேட்ச் ஜெயிச்சிட்டோம், சாக்லேட் சாப்பிடாதான் நினைப்போம். அப்போ என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு டைரி மில்க் எடுத்து அதில் ஒரே ஒரு கார்னர் பீஸை கட் பண்ணி அதுலேயும் பாதி கட் பண்ணி அதில் இருக்கிறத டேஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. அப்போது எந்த அளவுக்கு டிசிப்ளின் சொன்னால், ஒரு இது ரீச் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா திரும்ப உடனே பின்னாடி போயிடக்கூடாது, இன்னும் டிசிப்ளினோட நம்ம முன்னாடி போகணும்னு சொல்லி ஒரு எடுத்து வச்சுக்க. அதனால தான் இன்றைக்கி அவர் வந்து ஒன் ஆஃப் the world's கிரேட்ஸாக இருக்கிறாரு அப்படின்னு ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. மூணாவது என்ன சொல்கிறாருன்னா, ஹார்ட் ஒர்க் ரொம்ப முக்கியம். ஹார்ட் ஒர்க் வந்து எப்பயுமே உங்களுக்கு வந்து அது பின்னடைவை இருக்கிறதே கிடையாது. ஒரு சைனீஸ் பழமொழி இருக்குது, ஹார்ட் ஒர்க்னால செத்தவேன்னு உலகத்தில் எவனுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து எப்படி இறப்பாங்க, ஒரு ஹார்ட் அட்டாக்கு, கேன்சர் அது இது சொல்லுவாங்க. ஆனால் ஏதாச்சும் ஒரு இடத்துல எங்கேயாவது அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சாருங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணாதனால செத்தாருன்னு எங்கேயாவது இருக்குமா? அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் ஹார்ட் ஒர்க் வந்து என்ன பண்ணிடாதீங்கன்னா என்றைக்குமே விடாதீங்க. ஹார்ட் ஒர்க்கும் டிசிப்ளினும் சேர்ந்துச்சுன்னு சொன்னால் உங்கள் சக்ஸஸ் வந்து தடுக்கிறதுக்கு எந்த சக்தியுமே கிடையாது அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பொதுவாக என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இப்போல்லாம் ஸ்கூல்ஸில் என்ன பண்ணுறது இல்லைன்னா மாரல் கிளாஸ் கம்மி பண்ணிட்டாங்க, ஸ்போர்ட்ஸ் கிளாஸ் கம்மி பண்ணிட்டாங்க, ஏன்னு சொன்னால் இப்போ வந்து நான் கோச்சிங் கொடுக்குறேன், ஜேஇ கோச்சிங் கொடுக்குறேன், அது கொடுக்குறேன், இது கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களே ஒழிய இதெல்லாம் கம்மி பண்ணிட்டாங்க. அதெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்மளுக்கு வந்து நல்ல பசங்களாக வர்றது தான் ரொம்ப முக்கியம், ஹார்ட் ஒர்க் பண்ணுறது முக்கியம், டிசிப்ளின் பண்ணுறது முக்கியம். அதே சமயத்தில் படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன பண்ணிடாதீங்கன்னு சொன்னால் ஸ்போர்ட்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன்ற பேரில் படிப்பை பின்னாடி எடுத்து வச்சிடாதீங்க. ஏன்னா நம்ம நாட்டோட பாப்புலேஷன் 50 கோடி பேர் இருக்கும். அப்போ இவ்வளோ பேர் இருக்கும்போது என்ன பண்ண முடியாதுன்னா எல்லாராலையும் வந்து ஸ்போர்ட்ஸில் ஜெயிக்க முடியாது, அந்த பற்றாக்குறை இருக்குது. அதனால் படிப்பு எல்லாருமே இருக்கணும், படிப்பு இருந்ததுனால தான் நம்ம ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறேன்னா அந்த காம்படிஷனில் விக்டரி ஜெயிச்சவங்க எல்லாத்துக்கும் அவார்டு கொடுக்குறதெல்லாம் அந்த குழந்தைக்கு நடுவில் சேரை போட்டு அந்த குழந்தைய உட்கார வச்சு அவார்டு கொடுக்குறாங்க. மற்றெல்லாம் நிற்கிறாங்க, அவார்டு கொடுக்குறவங்களாம் நிற்கிறாங்க, ஜெயிக்கிற குழந்தைய மட்டும் நடுவில் சேரில் உட்கார வைக்கிறாங்க. அப்போ எதுக்காக இது பண்ணுறாங்கன்னு சொன்னால் கல்வி உங்களுக்கு அவ்வளோ பெரிய மதிப்புக்கு மரியாதையை கொடுக்கும், வேறு எதுவுமே உங்களுக்கு அந்த மதிப்பு மரியாதை கொடுக்காது. அதனால் அதுக்கு பிரதானமான முக்கியத்துவம் கொடுங்க அப்படிங்கிறாரு. இப்போ இன்னொன்று சொல்கிறார், இப்போ நம்ம பார்த்தோம் இவ்வளோ பேருக்கு அவார்டு கொடுத்தோம், எல்கேஜி குழந்தைங்க 20 வரி விநாயகர் அவர்கள் பாடுறாங்க. அப்போ எந்த அளவுக்கு அவங்க வந்து திறமை இருக்குது, எவ்வளோ தூரம் ஆர்வம் இருக்குது, ஒரு குழந்தையா இருக்கும்போது நம்மளுக்கு வெறி இருக்குது. பெற்றவங்களால என்ன நம்மளுக்கு வேலைன்னு சொன்னால் அதை வந்து பாதுகாத்து அவங்கள கொண்டு போகிறது தான் வேலை, அதை மட்டும் பண்ணுவோம் அப்படிங்கிறாரு. அப்புறம் டெக்னாலஜி பற்றி சொல்கிறாரு. டெக்னாலஜி ரொம்ப அட்வான்ஸ்ட் ஆகிட்டு இருக்குது, இன்னொரு 10 வருஷம் கழித்து ஸ்கூல் இருக்குமானே எனக்கு தெரியல. அதனால் வந்து ரொம்ப பயங்கரமான மாறுதல் இருக்க போகுது, உலகமே பயங்கரமாக மாறப்போகுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி முக்கியமான குணநலங்கள் இதெல்லாம் வந்து நம்ம பார்த்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய இம்பார்ட்டன்ஸ் சொல்லிவிட்டு இதோட நான் ஸ்பீச் முடிச்சுக்கிறேன். எனக்கு இந்த பேரே பிடிச்சிருக்கு, ஸ்கூலோட பேர் ஜெய்ஸ்ரீம் அகாடமிங்கிற பேரே பிடிச்சிருக்குது. நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி என்னங்க ஜெய் ஸ்ரீராம்னு எப்படி வச்சுருக்கீங்க பேருன்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், இந்த ஊருக்கு பக்கத்தில் வந்து ராமர் ஸ்ரீராமரே வந்ததாக எங்களுக்கு இருக்குது, அதனால் நான் வந்து இப்படி வச்சிருக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. நான் கேட்டேன், அப்போ ஜெய் ஸ்ரீராம் அகாடமின்னு வச்சிருக்கீங்களே, முஸ்லீம்ஸ் கிறிஸ்டின் தான் ஸ்கூலில் படிக்க வராங்கன்னு கேட்டேன். ஆமாம், முஸ்லீம்ஸ் கிறிஸ்டின் நிறைய பேர் படிக்க வராங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். எல்லாத்துக்கும் தெரியணும், ஸ்ரீராமர் நம்ம ஹிந்து மதம்லாமே வந்து ஒரு மதத்தின் இதுக்குள்ளேயே கிடையாது, அதெல்லாம் வாழ்க்கை முறை. இது எல்லாத்தையும் அப்பாற்பட்டது நம்ம வந்து நம்ம சிவிலைசேஷனே அப்படி தான் இருந்திருக்கு, அது எல்லா மக்களுக்கும் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், டீச்சர்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப இருக்கணும். இப்போ நம்ம இந்தியாவில் வந்து டீச்சர்ஸ்க்கு முன்ன நம்ம நினச்ச அளவுக்கு நம்ம எதிர்பார்க்குற இம்பார்ட்டன்ஸ் இல்லை, அவ்வளோ மரியாதை நம்ம கொடுக்குறது இல்லை. ஃபாரின்லாம் வந்து டீச்சர்ஸ்க்கு அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதுக்கு பேரே வந்து நெய்பர்ஹுட் ஸ்கூல்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் போய் ஸ்கூல்லாம் சேர முடியாது, உங்கள் வீடு எங்கே இருக்கோ அங்கே தான் சேர முடியும். அப்போ நான் அமெரிக்கா போகும்போது கேட்பேன், என்னங்க நீங்கள் அங்கே இருந்தீங்க, இப்போ என்ன இங்கே வீடு மாறிட்டீங்கன்னு கேட்பேன். அப்போ சொல்லுவாங்க, இங்கே இருக்கிற ஸ்கூலில் இருக்கிற டீச்சர் ரொம்ப நல்லா இருப்பாங்க, அதனால் நாங்கள் வீடே மாறி வந்துட்டோம் அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்க அங்கே வீடு வந்தால் தான் அவங்களுக்கு அந்த ஸ்கூல்லேயே அட்மிஷன் கிடைக்கும். அப்போ அந்த அளவுக்கு அங்கெல்லாம் வந்து டீச்சர்ஸ்க்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ், அவ்வளோ மரியாதை இருக்கும். நம்ம பாரம்பரியத்துலேயும் டீச்சர்ஸ்க்கு அவ்வளோ மதிப்பு மரியாதை உண்டு. இப்போ கம்மியாயிடுச்சு. திரும்ப நம்ம என்ன பண்ணணும்னா டீச்சர்ஸ்க்கு உண்டான மரியாதையை திரும்ப மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் நன்றிலாம் சொல்லிவிட்டு ஸ்பீச்சை முடிச்சிடறாரு. இதை வந்து அந்த ஸ்பீச்சோட ஹைலைட்ஸு. நான் அந்த லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் 2 பிறந்தநாள் வாழ்த்து. ஒன்று வந்து வேலுநாச்சியார் அவர்களுக்கு, வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களுக்கு, இன்னொன்று வந்து கட்டபொம்மன் அவர்களுக்கு. அவங்க ரெண்டு பிறந்தநாள் வாழ்த்து. நிறைய எல்லாரும், அதாவது மோடிஜி, டிஃபென்ஸ் மினிஸ்டர் எல்லாரும் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. எனக்கு வந்து இதில் இன்னொரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று பண்ணணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலில் பாடல்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது என்னென்னு சொன்னால் ஏஐ மூலமாக, ஏன்னா ஏஐ ரொம்ப அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு கொடுக்க போகிற லிங்க்கில் நீங்கள் பாட்டை கேளுங்க. அது பாடினது எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியல் பர்சன், அது நிஜம் மனுஷனே கிடையாது, உங்களால் நம்பவே முடியாது கேட்காம இருந்திருக்கீங்கன்ற பட்சத்தில். ஸோ கட்டபொம்மன் பிறந்தநாள் இல்லையா, கட்டபொம்மன் பற்றி ஒரு பாட்டு ஏஐயில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம தான் லிரிக்ஸு, நம்ம தான் அந்த அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணோம், மியூசிக் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணோம், அதை நம்ம பண்ணியிருக்கோம். கட்டபொம்மன் பாட்டு நம்ம பண்ணியிருக்கோம். ரொம்ப நாள் முன்னாடி நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த லிங்க்கை நான் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் ஒரு இடம் கேட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சங்கத்தை பற்றி, சங்கம் ராஷ்ட்ரிய சுயம் சங்க சங்கம் 100 ஆண்டுகள் நிறைவேறினதுக்கும் சேர்த்து நம்ம ஒரு ஆல்பம் ரிலீஸ் பண்ணியிருந்தோம், 5 சங்க பாடல்கள். அதுவும் உங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சுன்னு சொன்னால் நான் அதோட லிங்க்கும் கொடுக்குறேன், நீங்கள் அந்த சங்க பாடல்களும் கேளுங்க. அதில் ஒரு பாட்டு 100 ஆண்டாய் சங்கம் என்ன செய்தது, அதாவது 100 வருஷமாக ஆர்எஸ்எஸ் இருக்கே, அந்த ஆர்எஸ்எஸ் என்ன தான் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு எளிய நடையில் நான் எழுதி அது ஒரு பாட்டு நான் போட்டிருக்கேன். அதுவும் வந்து முக்கியமாக நான் எழுதுறதுங்கிறனால அதை சொல்கிறேன், அதுவும் பாருங்கள். இந்த 2 அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும்னு நினச்சேன் இந்த கட்டபொம்மன் பிறந்தநாளோட சேர்த்து. இந்த ஜல்லிக்கட்டை பொறுத்த வரைக்கும் as the season arrives our beloved bull sets off on a 2-month journey taking part in various Jallikattu events across the region. With pride in our hearts and tinge of sadness, we gave him a warm send-off from our farm today. Shall now eagerly wait for his glorious return. So சின்ன வருத்தத்தோடு தான் எல்லா ஜல்லிக்கட்டு ஓனர்ஸ் அனுப்புகிறாங்கிறது தெரிய வருது. அப்போது ஒருத்தர் கேட்குறாரு, என்ன கேட்குறாருன்னா, அண்ணா இதோட பேர் என்னென்னா, மாடோட பேர் என்னென்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் வந்து, நண்பா அவர் பேர் தீரன், கொஞ்சம் கோவக்காரரு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. நம்மளுக்கே தெரியுது, ஒரு ஃபோட்டோவில் வந்து அவர் ரொம்ப திமிரிட்டு இருக்கும். இந்த ஜெய்ஸ்ரீராம் அகாடமி ஸ்பீச் நம்ம பார்த்துட்டோம். இன்னொரு 2 ஃபங்க்ஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைய தினம் மார்கழி திருவாதிரை தினத்தை முன்னிட்டு திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வேணாவுடையார் அரண்மனை வளாகத்தில் நடைபெற்ற பொன்னூஞ்சல் விழாவில் சங்கரண்டாம்பாளையம் அரண்மனை 35வது பட்டக்காரர் ஸ்ரீமான் பாலசுப்ரமணிய வேணாவுடையார் அவர்களது அன்பு அழைப்பினை ஏற்று கலந்து கொண்டதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பெண் குழந்தைகள் பெருமையும் தாய்மாமன் உறவின் மேன்மையையும் ஒருங்கே கொண்ட தமிழ் மக்கள் பண்பாட்டை தலைமுறை தலைமுறையாக கொண்டு செல்லும் இத்தகைய பாரம்பரிய நிகழ்வுகள்தான் நம் தமிழ் சமூகத்தின் அடையாளம். தமிழ் மக்களின் வரலாறு, மரபு மற்றும் அடையாளங்களை சுமந்து நிற்கும் சாட்சியாக இருக்கும் சங்கராண்டாம்பாளையம் வேணாவுடையார் அரண்மனை தமிழ் மக்களின் பண்பாட்டு நிகழ்வுகளுக்கான மையமாக தொடர்ந்து விளங்குவது போற்றுதலுக்குரியது. பொன்னூஞ்சல் போன்ற தொன்மையான தமிழ் மரபுகளை தொடர்ந்து பல தலைமுறைகளுக்கு கொண்டு செல்வோம். கடைசி அப்டேட்டு, கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி பகுதியில் கல்வி புரட்சிக்கு வித்திட்ட ஆறுமுகம் அகாடமி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் நிறுவனர் ஐயா திரு சி சுப்பிரமணியம் அவர்களின் 75ஆம் ஆண்டு பவள விழா மற்றும் CS அறக்கட்டளை 30ஆம் ஆண்டு நிறைவு விழா உள்ளிட்ட ஐம்பெரும் விழாக்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். விவசாய குடும்ப பின்னணியில் இருந்து கல்வியை சேவையாக கொண்டு 30 ஆண்டுகளாக கரூர் மாவட்டத்தில் தரமான கல்வியை வழங்கி வரும் CS அறக்கட்டளையின் பணி போற்றுதலுக்குரியது. தொடர்ந்து பல நூற்றாண்டுகள் ஐயா திரு சுப்பிரமணியம் அவர்கள் பெயர் நிலைத்திருக்கும்படி CS அறக்கட்டளையின் கல்வி பணிகள் தொடர எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சியில் அவர் பேசியிருக்கிறாரு. பட் அந்த ஸ்பீச் நம்மளுக்கு வந்து கிடைக்கல.
அது வரும்போது நான் அதோடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதான் வந்து இன்னையோடைய அண்ணாமலை டுடே. உலக அரசியல் பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா வந்து வெனிசுலா மேலே ஒரு பெரிய தாக்குதல் நடத்தி அதோட பிரசிடென்ட்டையும் பிரசிடென்ட்டோட ஒய்ஃபையுமே வந்து கேப்சர் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. பயங்கர ஷாக்கிங்கான சம்பவங்கள் நிறைய நடந்துட்டு இருக்குது. ஸோ ஜியோ பாலிடிக்ஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அந்த நியூஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஜியோ பாலிடிக்ஸ் அப்டேட்ஸ்லாம் நான் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை எப்பயும் போல பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு Positive Politics video சந்திக்கிறேன். வணக்கம்.